ஒரு தட்டு ஃபுல்லாக அப்படியே நாங்கள் புளிஞ்செடுத்து.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
சமையல்ன்றதை விட நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இது வந்து ஒரு சிற்றுண்டின்னு சொல்லிக்கொள்ளலாம், பலகார வகையும் வரும். இது நாங்கள் கோதுமை மாவில் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு உரைப்பு முறுக்கு தான் செய்ய போகிறோம்.
ம்
இது வந்து இப்போ பண்டிகை நாட்கள்லையோ இல்லாட்டிக்கு வந்து இப்போ ஒரு தினங்கள்லையும் தான் செய்ய வேணுமெண்டு இல்லை, நாங்கள் சும்மாவே செய்து வச்சு கொள்ளலாம்.
ம்
செய்து வச்சா ஒரு டீ பிளேண்டியோட பின்னேரங்களில் அது வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு குடிச்சு கொள்ளலாம். ஏன்னா அதுவும் மழை நேரங்களில் வந்து ஒரு பிளேண்டியோட இது வந்து செய்து அந்த முறுக்கு வந்து சாப்பிட்டா உண்மையிலேயுமே அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அதை விட இப்போ கடையிலையும் கூடுதலாக இது விற்கிது.
ம் இப்போ விற்குதோ?
ஆனால் இப்போ நாங்கள் வந்து இப்போ வீட்டையே செய்து ஒரு பணிக்கை போட்டு வச்சு விட்டால் இந்த சின்ன ஆட்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவினோம். அந்த முறுக்கை தான் செய்து காட்டப்புறம் வெறும் ஒரு ஈஸியான முறையில் தான் இதை செய்து காட்டப்புறம். ஏன்னா அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோதுமைமாக அப்படியே உரைப்பு முறுக்கு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இதால் வந்து ரெண்டு பனி அளவில் நான் அவிச்ச கோதுமைமாக தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நல்ல வடிவாக அவிய விட வேணும் இந்த கோதுமைமா அந்த முறுக்கு செய்கிறதுக்கு. இப்போ நார்மலாக அவிச்சா இல்லாமல் வந்து முறுக்கு சொப்டாக வராது. நல்ல வடிவாக நான் அவிச்சு நல்ல வடிவாக அரிச்செல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இது இந்த பக்கம் இருக்கட்டுக்கும். அதோட பார்த்தீங்கன்னா ஐயோ எல்லாம் விழுகுதேண்ணா. அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு பனி அளவில் கடலை மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் கடலை மாவு வந்து ஒரு பனி போட்டு அதுக்கு பதிலாக இன்னொரு பனி வந்து அரிசி மாவும் போட்டுக்கொள்ளலாம் விரும்பினா. நான் ரெண்டு பனி அளவு கடலை மாவு தான் எடுத்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து ஒரு கரண்டி அளவில் எள்ளு எடுத்து வச்சிருக்கிறேன். வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து கருப்பு எள்ளும் போட்டுக்கொள்ளலாம் இருந்தால். இங்கே நச்சீரகம் வந்து ஒரு கரண்டி அளவில் எடுத்திருக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக நான் சாதமாக இடித்து போட்டும் எடுத்து வச்சிருக்கு. பெருஞ்சீரகமும் வந்து ஒரு கரண்டி அளவில் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கே அப்படியே தனி மிளகாத்தூள் அது கூட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு கொள்ளலாம், கூட்டி குறைச்சி. இங்கெல்லாம் மஞ்சள் தூளும் எடுத்துருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா உள்ளி வந்து நல்ல வடிவாக இடித்து எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பசையாக அடிக்க வேணும். இதை வந்து அறுவல் நுறுவல் அடிக்கக்கூடாது, நல்ல பசையாக அடிக்கணும். ஒரு பெரிய பூடு உள்ளி வந்து எடுத்து நான் முழு உள்ளியாக எடுத்து இடித்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் இவ்வளோ தான் தேவையான பொருள். நாங்கள் இனி செய்ய தொடங்குவோம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா அவிச்ச கோதுமை மாதிரி ரெண்டு சுண்டையும் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் கூட வேறு இருக்கேன்.
ம்
இது வந்து பார்ப்போமே அப்படியா வந்திருக்குன்னு பார்ப்போம். இது
இதுவும் அப்படி தான் வரும்.
அப்படி வேற அதுவும் சரியாக தான் இருக்கு. இது வந்து இப்போ ரெண்டுமே சம அளவு தான் எடுத்திருக்கிறேன். அதை தான் முதல்ல நான் சொன்னேன். விரும்பினா வந்து ஒரு பனி கடலை மாவும் ஒரு பனி நீங்கள் வந்து அரிசி மாவும் சேர்த்துக்கொள்ளலாம், வறுத்த அரிசி மாவு சேர்த்துக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா நச்சீரகம், அதோட பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம், இதில் பார்த்தீங்கன்னா எள்ளு.
அதோட பார்த்திங்கன்னா வந்து தனி மிளகாத்தூள். இது வந்து உங்கள் உரைப்பு கூட தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கூடவே போட்டுக்கணுங்க. நாங்கள் ஒரு மூன்று கரண்டி அளவில் போடுறோம். என்ன
ம்
எப்படி இந்த சின்ன கரண்டியால் தான் போட்டிருக்கிறேன். மஞ்சள் தூள் கணக்க போட வேணுமெண்டு இல்லை, இதில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் சரி. இதை முதல் வந்து வடிவாக கலந்து விடுவோம் இருக்கா. இந்த முறுக்கு செய்கிறது வந்து சுகம், இலகுவான வேலை. இப்போ மாவெல்லாம் அவிச்சு வச்சுருந்தா ஒரு இலகுவான வேலை.
ஓ மேடம்.
இப்போ நீங்கள் தனி மிளகாத்தூளுக்கு பதிலாக நார்மலாக கட்டர் தூளும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் உங்களோட அஜ்ஜி வந்து கொஞ்சம் பெரிய அஜ்ஜாக இருந்தால் தான் புளியக்க வரும். கொஞ்சம் சின்ன கண்ணுள்ள அஜ்ஜன்னு சொல்லி சொன்னால் என்ன செஞ்சுங்க, அப்போ இந்த மிளகாய் துண்டுகள் வந்து அடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளி நல்லா பசையாக அடித்து வச்சுருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா தேவையான அளவு நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இந்த உப்பெல்லாம் வந்து வடிவாக செய்கிறதுக்குனே கையாலேயே தான் நீங்கள் இது கலந்து விட வேணும். இப்போ கரண்டியால் கலந்தால் உப்புகள் வந்து அங்கங்கே அப்படி ஒதுக்கப்பட்டுடும்.
ம்
இப்போ இந்த ஒரு முறுக்கில் வந்து உப்பு கூடவே இருக்கும், ஒரு முறுக்கில் வந்து உப்பு காணாமல் இருக்கும். அதனால் வந்து நல்ல வடிவாக கையாலேயே கலந்து விடுங்கோ. அதோட உள்ளியும் போட்டு நாங்களே இல்லை, உள்ளி போடைக்க வந்து கொஞ்சம் அப்படி பிணைஞ்சு நாங்கள் அப்படியே கலக்க வேணும்.
ஓ
இல்லாட்டி அந்த கட்டி மாதிரி வந்துடும். ஈரழிப்பெல்லாம் இப்போ வந்து கட்டியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக எல்லா பொருளும் போட்டு கலந்து விட்டுட்டோம். இப்போ நாங்கள் சுடுதண்ணி வந்து இது ஒரு வெது வெதுப்பான சுடுதண்ணி, ஆக கொதி தண்ணி விடக்கூடாது. ஒரு நார்மலாக எங்களுக்கு ஒரு நிகக்கண் சூடு அதிலும் பார்க்க ஒரு கொஞ்சம் சூடான தண்ணி எடுத்தால் சரி. ஆக கொதி தண்ணி விட்டிங்கன்னா மாவு வந்து அவிஞ்சிடும். அவிஞ்சா வந்து எங்களுக்கு முறுக்கு வந்து உடைய வலிக்கிட்டுடும். இப்போ வந்து நாங்கள் அளவளவாக தண்ணியை விட்டு இடியப்பம் எந்த பதத்தில் நீங்கள் புளிஞ்சு எடுப்பீங்களோ அந்த பருவத்துக்கு இந்த மாவை வந்து குழைச்செடுத்தா சரி. இப்போ உடனேயே வந்து தண்ணியை நாங்கள் விட்டுடக்கூடாது, அளவளவாக பார்த்து அப்படியே விட வேணும்.
கை வச்சு குழைக்கல.
சரியா சுடும். இப்போ இப்போ ஆக சூடாண்டி இல்லை, இப்போ ஏன் உடனே நாங்கள் கையை வைப்பேன்
ஐஸ்கிரீம் வர சத்தம் கேட்குது. ஐஸ்கிரீம் பண்ணி இதெல்லாம் பண்ணணுமாண்டா?
குளிராக இருக்கட்டும்.
குளிராக இருக்கட்டும் போட்டு.
நல்ல வடிவாக அப்படியே குழைச்செடுக்க வேணும். பாருங்க, அப்படி உருண்டு அப்படியே வருகுது இல்லை, இடியப்பமாக குழைக்க எப்படி வருமோ அப்படி வருகுது பாருங்க.
ம் முறுக்கு வாசமும் வருது.
ம் ஏன்னா இந்த எள்ளு நச்சீரக பவுடர் எல்லாம் போட்டது.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக இதுக்கு தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். நீங்கள் வந்து பட்டர் கூட கொஞ்சமாக விட்டு கொள்ளலாம். கொஞ்சம் கிணக்கையில் கொஞ்சமாக விடுவோம். ரைட், இதோட நல்ல வடிவாக அப்படியே கலந்து குழைப்பேன்.
நல்ல வடிவாக நாங்கள் பருவமாக குழைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த பெரிய அளவில் எங்களுக்கு அந்த கை பதமாக குழைச்சா வந்து கையில் ஒட்டாது. ரைட், இனி வந்து அடுப்பை மூட்டி சட்டியை வைப்போமே என்ன, இது வேகமாக முடிஞ்சிடும்.
ஓ, அதை விட முக்கியமானது ஒன்று நீங்கள் காட்டே இல்லை, புது உரல்.
ஆ இந்த உரல் நாங்கள் பெரும்பாலும் அந்த மற்ற அச்சுள்ள மர உரல்லாம் வச்சுருந்தோம் நாங்கள்.
ம்
இன்றைக்கு வந்து இந்த உரல் வாங்கி கொண்டு வந்திருக்கிறார்.
இதால் எவ்வளவுக்கு செய்யலாமோ தெரியாது. இன்றைக்கு தான் புதுசாக ரயில் பார்க்க போகிறோம்.
ஓ, ஆனால் நிறைய அச்சுகள் கிடக்குது.
மற்ற கன விலையாண்டு சொல்கிற அளவுக்கு இல்லை, கூடிய விலை இல்லை, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது வந்து அந்த நாங்கள் வெட்டு பலகாரமாக செய்கிறதுக்கும் பாவிச்சு கொள்ளலாம்.
ம் ஒரு சாதாரணமான விலை தான்.
இது வந்து அந்த அதுலேயே தான் டிசைன் இருக்குது. இது மற்ற முறுக்கு செய்யலாம். நாங்கள் மஞ்சள் முறுக்கு செய்கிறேன்றாலும் இதில் செய்து கொள்ளலாம். இது இடியப்பம் அவிக்கக்கூடிய மாதிரி தட்டு, சின்ன கண் ரெண்டாலும் கொஞ்சம் இடைவெளி கொஞ்சம் கூடுதலாக இருக்குது என்ன இதுக்கு.
ம்
இது வந்து பெரிய அச்சு, புட்டை வச்சு கொள்ளலாம்.
முட்டை வைக்கலாமா?
புட்டை அவிக்க இயலாது, இதுக்கு புட்டை அந்த அவிக்கிறதுக்கான அந்த தட்டு மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து நான் சொல் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்குறக்காக தான் சொன்னேன்.
ஆ, அதான் நான்
இதில் வந்து என்ன செய்யலாம்னா, இது ஆக பெருசு, இடியப்பத்துக்கு இது சரி வராது.
பெட்டு பலகாரம் சொல்கிற அச்சு இருக்கு பாருங்க.
ஓ, இது இந்த இது அதோட இந்த அச்சு தான் நாங்கள் போட்டு சுடப்போகிறோம்.
ம்
இந்த நட்சத்திரம் உள்ள அச்சு. ரைட், இப்போ வந்து இதுக்காக நாங்கள் சுட போகிறோம். முதல்ல அடுப்பை மூட்டுவோமே என்ன.
ஓ
பண்ணாடையில் வச்சது அப்படியே டக்குனு. இப்போ வந்து நாங்கள் அடுப்பு மூட்டியாச்சு, புளிஞ்சு அடுப்போமே என்ன.
ஓ
எங்களை வந்து அப்பா பார்க்குறதுக்கு அவற்றை நண்பர்கள் வந்துருக்கணும், கழிச்சு கொண்டிருக்கணும். இந்த தட்டுக்கெல்லாம் புளிய போகிறோம். அதனால் வந்து கொஞ்சமாக எண்ணெய் பூசினாங்க. இப்போ அளவாக வந்து மாவெடுத்து வைப்போம்.
இதுக்குள்ளே நிறையா வச்சு புளியலாம்னு நினைக்கிறேன்.
அதுக்காக ஆகக்கூட வைக்கிறேன், நான் தானே புளிய போகிறேன். ஆள் சொல்லுவார் நல்லா.
இல்லை, ஒரு சுற்றி சுற்றி புளிக்கிறான், அமர்த்துற இல்லை இல்லை சுகமானதில்லை வணி கொண்டு வந்துக்கிறோம் உங்களுக்கு.
ம் ஓ சரி, பார்ப்போமே, புளிஞ்சு பார்த்தா தான் தெரியும்.
அதுதான் எப்படி அது இருக்குதோ தெரியாது.
ம் நாங்கள் மர உரல் அதுகளில் தான் கூடுதலாக பாவிச்சு நாங்கள் பார்ப்போம்.
ம் முதல் முதலாக இப்படி ஒரு உரல் இப்போ தான் பாவிக்கிறோம்.
ம் இதை வந்து மூடி விட வேணும். அந்த ஏறு பிரியாக பூட்டாமலுக்கு சரியான பிரியில் வந்து பூட்ட வேணும் இதை.
ம்
ரைட்டா? சரி, ஏன்னா
ஓ
இப்போ வந்து நாங்கள்
என்ன காணையில் உண்டு.
பொறுங்களேன், கொஞ்சமாக வாயில் வச்சு நாங்கள் இப்போ தான் வருது.
ரைட்.
ரைட், இதை ஒரு சின்ன வட்டமாக எடுக்க வேணும் முதல்.
ம் அப்படிதான் பார்த்தீங்களா, நான் வேண்டி கொண்டு வந்தால் கஷ்டமானதை வேண்டி கொண்டு வந்து தருவேன் உங்களுக்கு.
ஆனால் சரியான இலகுவாக இருக்குது எனக்குண்டா.
நீங்கள் நேராக சுற்றினீங்கன்னா சரியா?
அது வெறும் வட்டம்.
இங்கே எனக்கு இந்த பக்கம் தெரியல, நீங்கள் சொல்ல வேணாம் இந்த முறுக்கு அளவு சரியோ இல்லை.
ஆ பெரிய காணும் காணும் முறுக்கு காணும்.
ஆமாம், நாங்கள் தானே சாப்பிட போகிறோம்.
ஓ இது கடையில் விற்கிற முறுக்கு இல்லை, அவ்வளோ பெருசாக கிடக்கு.
சரி, இதை வந்து அந்த நாங்கள் கடைசியாக முடிக்கிற இதை வந்து ஒரு ஜாயின் போட்டு விட்டாச்சு.
ஜாயின் பண்ணி விட்றது ரைட், அவ்வளோ தான்.
ஒரு தட்டு ஃபுல்லாக அப்படியே நாங்கள் புளிஞ்சு எடுத்துட்டோமே என்ன, இவ்வளோத்தையும் சேப்பாக வருது என்ன.
ம் அதை விட நல்ல வடிவாய். ம்
ரைட், இனி வந்து நாங்கள் தாஜியை வச்சு எண்ணெயை சூடாக்குவோம். இந்த கொஞ்சம் புளிஞ்சு எடுத்தால் தான் சுவாமி. என்னோட பிறகு நாங்கள் தாஜிக்கை போட போட உடனே தானே கருகி போடும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இதுக்கு வந்து ஆக அடுப்பு எரியக்கூடாது. எண்ணெய் நார்மலாக எங்களுக்கு கொதிச்சிட்டுண்டாலே சரி, ஆக அடுப்பு எரிஞ்சதுண்டா கறியிடும். இப்போ வந்து நாங்கள் முறுக்க போடுவோம். எப்படி அப்படியே மேலால் மிதந்து கொண்டு வர ரெண்டு பார்த்தீங்களே,
ம்
ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டுது, அப்படியே நாங்கள் பிரட்டி விடுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த எள்ளு எல்லாம் வந்து என்ன வடிவாக தெரியுது,
உண்மையாக தான். அதை விட அந்த மர உருளை புளிக்கிறத விட நல்ல ஒரு இதாக இருக்குது பார்க்க.
வடிவாக இருக்குன்றீங்களோ?
ம்
அச்சு மரவரில் விழுகிறதும் வடிவாக இருக்கிறது தான். இது வந்து அந்த அச்சு வந்து நல்ல நட்சத்திர அச்சு தான்.
ம் அதுதான் என்ன
வந்து ம் சேப் வந்து வடிவாக வந்துருக்கு. ஓகே, நல்ல வடிவாக அப்படியே பொரிஞ்சிட்டது. எண்ணெயை வடித்து போட்டு நாங்கள் இறக்குவோம். அப்படி இருக்கு நம்ம பாருங்க, ஒவ்வொரு சில்லுகள் மாதிரி இருக்கு என்ன.
உண்மையாக தான்.
இந்த எள்ளு எல்லாம் அப்படியே இந்த வெள்ளை வெள்ளையாக வடிவாக தெரியுது இல்லை, பெருஞ்சீரகம் எள்ளு எல்லாம் அப்படியே மற்றதையும் போட்டு பொரிப்போம் என்ன.
ஓ ம்
இப்போ பெருசாக தான் நீங்கள் பொரிஞ்ச இந்த இதை வந்து புளிஞ்சு எடுத்துக்கணும் மாட்டி இல்லை, சின்னனாகவும் இப்போ வட்டமாக புளிஞ்சு எடுக்கலாம்.
அதுதான் அதான் நிகழ்வுகளுக்கு செய்யவே கொஞ்சம் சின்ன இதுதானே, இது கொஞ்சம் பெருசு தான்.
ஓ ஓ ஆ அதோட இப்போ நாங்கள் ஒவ்வொருக்காவும் மாவு எடுத்து தானே போடுவோம்.
ம்
அப்போ வந்து அந்த இடைவெளிக்குள்ளே வந்து மா வந்து காய விடாமலுக்கு மூடி வைக்க வேணும். மா காஞ்சிட்டு தான் சொல்லி சொன்னால் முறிக்கும் எங்களுக்கு. அந்த அந்த அச்சு வந்து நாங்கள் புளிஞ்சோண்டு வரைக்கே முறிய வலிக்கிட்டிடம் ஒவ்வொருக்காவும் நல்லா இருக்கா பிணைஞ்சு நல்ல வடிவாக குழாச்சி போட்டு நாங்கள் போட்டால் சரி எங்களுக்கு முடியுது என்ன.
ம்
எல்லா முறுக்குமே நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். இனி ஒரு பிளேண்டியை ஆற்றி கொண்டு நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் எப்படி இருக்குன்னு பாருங்க முறுக்கு.
டேஸ்ட் பார்த்தீங்களோ நீங்கள்?
இல்லை உண்மையாக நான் வச்சு வாயில் வச்சே பார்க்கல.
இல்லை. சரி, நாங்கள் பிளேண்டியை ஆற்றி கொண்டு அப்படியே நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ இப்போ முறுக்கெல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சேனே.
ம், அதோட நல்லா சுட சுட பிளேண்டி ஆற்றி இருக்கிறேன்.
ம் முறுக்கோட சாப்பிடுவோம்.
ம், முறுக்கு நீங்கள் எடுத்து சாப்பிடு.
கருக்கு முறுக்குண்டு அடிக்க வேண்டியதான். போ
என்ன சத்தம்?
அப்படின்னா இப்படி தான் இருக்கும், சட்டப்படி இருக்கு.
ம் உரைப்பெல்லாம் அளவாக இருக்கு. என்ன அதோட வந்து இந்த உள்ளி போட்டதில் நல்லா வாசமாக இருக்கு.
முறுக்கு பெருத்து போச்சு
ஆ ஆ ஓ சின்னதாலும் செய்யலாம். அவ பெருசண்டா இல்லையே?
அந்த மாதிரி இருக்கு.
ம்
பின்னேற புளேண்டியோட ஒரு முறுக்கு சாப்பிட்டா காணும்.
அதுதான்
ஆணுமோ?
அதுவும் புளேண்டிக்கு
ம்
அந்த மாதிரி இருக்கு.
இந்த உள்ளியில் இதுகள் எல்லாம்
ம் உள்ளி பெருஞ்சீரகம்னா அந்த முறுக்கோட சேர்ந்து நல்லா இருக்கு.
ம்
முறுக்குல வாசம் வருது. கடைப்படியே விற்கிற இதை இப்படி வராது.
நல்லா கொஞ்சம் வாசம் குறைவா
ம்
குறைவோ
என்னண்டாப்பா இவ்வளோ எள்ளு சேர்க்க மாட்டேனா பெருஞ்சீரகம் அந்த உள்ளிகள் வந்து.
அப்படி தானே. நெல் அப்படியே புளிப்பாக தெரியுது தானே.
ம் பெரிய முறுக்கண்டபடியாக ஒரு முறுக்கும் ஒரு பிள்ளையும் காணும்.
ஒரு முறுக்கு காணும். இப்போ எனக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி கிடாது.
ம்
நல்ல ஒரு சுவையாக இருக்கும் உண்மையிலேயே.
நல்ல ரூபா. மற்ற இப்போ தீபாவளி வருது தானே, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பலகாரத்தை செய்து செய்து செய்து
ம்
ம் அதை விட இது கஷ்டம் இல்லையாண்ணே
ம் இலவா எல்லா பொருளையுமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
செய்யக்கூடியது.
ஏன்னா கோதுமை மாவு தானே இது வந்து முக்கியம்.
ம்
நாங்கள் கோதுமை மாவெல்லாம் செய்திருக்கிறோம். ஏன்னா அதோட வந்து கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துருக்குறோம்.
ம்
நீங்கள் வந்து அரிசி மாவும் சேர்த்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அரிசி மாவு போட்டாலும் ஒன்றும் செய்யாது, நல்லா இருக்கும். அதுவும் போட்டாலும் வெள்ளை அரிசி மாவும் போடலாம், சிவப்பு அரிசி மாவும் போடலாம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி.
ம்
அது உண்மையாக பூக்காக தான் இருக்கு.
உண்மைதான்.
உரைப்பு தானே. நேற்று லட்டை விட இது இந்த உரைப்புண்டபடியா நான்.
ம் ம் அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.